Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் நேத்திரமும் சேத்திரமும். சேத்திரக்கோவை என்று பல ஸ்தலங்களின் பெயர்களை கோர்த்து அப்பர் சுவாமிகள் ஒரு திருத்தாண்டகம் அருளியிருக்கிறார். அந்த மாதிரி அதோடு இருசொல் அலங்காரமும் சேர்த்து ஆச்சாரியாலும் நம்முடைய ஸ்தோத்திரத்திலே பண்ணியிருக்கிறார். ஸ்லோகம் 49. விசாலா கல்யாணி ஸ்புடருசிரயோத்யா ஸ்புடருசி அயோத்தியா குவளை கிருபாதாரா ஆ தாரா கிமபி மதுரா போகவதிகா அவந்தி திருஷ்டிஸ் தே பகு நகர விஸ்தார விஜயா த்ருவம் தத் தன் நாம விவகரண யோக்யா விஜயதே. தே உனது திருஷ்டி பார்வை விசாலா விசாலமாகவும் கல்யாணி மங்களமாகவும் ஸ்புடருசி விளக்கமுற்ற ஒளி அழகில் குவளையை குவளை மலரால் அயோத்தியா வெல்ல ஒண்ணாததாகவும் கிருபாதாரா ஆதாரா அருள்தாரைக்கு ஆதாரமாகவும் கிமபி மதுரா வர்ணிக்க ஒண்ணா இனிமையுள்ளதாகவும் போகவதிகா இன்பமாக அனுபவிக்கத்தக்கதாகவும் அவந்தி ரட்சிப்பதாகவும் பகு நகர விஸ்தார விஜயா பல பட்டணங்களில் பரப்பப்பட்ட வெற்றியை உடையதாகவும் தத்தத் நாம விவகரண யோக்யா அந்த பட்டணங்கள் ஒவ்வொன்றின் பெயராலும் குறிப்பிடப்படும் தகுதி வாய்ந்ததாக விஜயதே விளங்குகிறது. துருவம் இது திண்ணம். இதிலே அயோத்தியா போஜனின் ராஜதானியான தாரா மதுரா அவந்தி உஜ்ஜயனியும் அதுதான் ஆகியவை ஊர் பெயர்கள் என்று அநேகமாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். விசாலா என்று முதல் வார்த்தையாக வருவதும் ஒரு ஊர் பெயர்தான். பதரிநாத்துக்கு அப்படியும் ஒரு பெயர். ஜெய் பத்ரி விசால் என்றே கோஷம் போடுவார்கள். ராமாயணத்திலே விஸ்வாமித்திரர் ராம லக்ஷ்மணர்களோடு கங்கையை தாண்டின அப்புறம் மிதிலைக்கு போகிற வழியிலே விசாலா என்று ஒரு ஊர் வந்ததாக இருக்கிறது. கல்யாணி என்ற பெயரிலும் ஊர் உண்டு. கல்யாண் என்று பம்பாய்க்கு வடக்கே இருக்கிறது. கன்னட தேசத்தில் பீடார் ஜில்லாவில் கல்யாணி என்றே இருக்கிறது. ஆச்சாரியால் நாளில் குந்தல தேசம் என்று பெயர் வழங்கிய அந்த பிரதேசத்திற்கு கல்யாணியே தலைநகர்.
பிற்பாடு ஒரு காலத்தில் வாதாபி சாளுக்கிய வம்சம் படுத்து போய் அப்புறம் மறுபடி தலை தூக்கின போது கல்யாணி சாளுக்கியன் டைனாஸ்டி என்று இந்த ஊரில் இருந்துதான் ஆட்சி பண்ணினார்கள். போகவதி என்பது இன்னொரு நகரம். கம்பத் என்று குஜராத்தில் இருக்கிற இடத்துக்கே போகவதி என்று பேர் இருந்ததாக தெரிகிறது. காம்பே என்று வெள்ளைக்காரர்கள் சொன்னது இந்த கம்பத் தான். அந்த பக்கத்தில் அரபிக்கடலுக்கு கல்ஃப் ஆஃப் கேம்பே என்று பேர். ஒரு பெரிய சமுத்திரம் நிலப்பகுதிக்குள்ளே அரித்தெடுத்து கொண்டு பெருகி அந்த பகுதி மட்டும் தனி ஜலாசயம் நீர்நிலை மாதிரி தெரியும் போது அதற்கு கல்ஃப் பே என்று இரண்டு விதமாக பேர் தந்தார்கள். பே என்பது விஸ்தாரமாக இருப்பது, கல்ஃப் அவ்வளவு விஸ்தாரம் இல்லாதது. பே ஆஃப் பெங்கால் விஸ்தாரமாக இந்தியாவுக்கும் பர்மாவுக்கும் நடுவே இருக்கிறது. கல்ஃப் ஆஃப் மேனர் சின்னதாக இந்தியாவுக்கும் லங்கைக்கும் நடுவே இருக்கிறது. கல்ஃப் ஆஃப் கேம்பே என்கிற போது கேம்பேயில் பே வந்தாலும் அது கல்ஃப் தான். விஸ்தாரமாக விரிவாக இருப்பதை விரிகுடா என்றும், சின்னதாக ஒரு வளைசல் அரித்து முடிந்து விடுவதை வளைகுடா என்றும் தமிழில் சொல்கிறார்கள். பூமி பிரதேசத்தை சமுத்திரம் குடைந்து ஏற்படுத்திய ஜலாசயமானதால் குடா என்பது. காம்பே வளைகுடாவுக்கு பேர் தந்து பூர்வ காலத்தில் பிரசித்தமான துறைமுகப்பட்டினமாக இருந்த கம்பத்து தான் போகவதி என்று தெரிகிறது. விஜயா என்றால் கன்னட தேசத்தில் பெல்லாரி ஜில்லாவிலுள்ள ஹம்பி, விஜயநகரோ தெலுங்கு தேசத்தில் ஸ்ரீகாக்குளம் ஜில்லாவில் கஜபதி ராஜாக்கள் என்று பிரசித்தியுடன் ஆட்சி நடத்தியவர்களின் சமஸ்தானமான விஜயநகரமோ இல்லை. வித்தியாசம் தெரிவதற்காக முன்னெல்லாம் ஹம்பி விஜயநகரத்துக்கு விஜயா என்றும் தெலுங்கு விஜயநகரத்திற்கு விசியா என்றும் ஸ்பெல்லிங் போடுவார்கள். இப்போது எப்படியோ ஹம்பி விஜயநகரம்தான். விஜயநகர சாம்ராஜ்யம் என்றே பிரசித்தமாக இருந்த ராஜ்யத்திற்கு தலைநகராக இருந்தது. அதற்கு ஸ்தாபித்து கொடுத்த வித்யாரண்ய சுவாமிகள் பேரில் வித்யாநகரம் என்றே புக்கராயன் பேர் வைத்ததுதான் அப்புறம் விஜயநகரம் என்று மாறிவிட்டது. அந்த நகரம் ஸ்தாபிதமானது 14ஆம் நூற்றாண்டு மத்தியில்தான். இன்னொரு விஜயநகரம் ஆந்திராவில் சொன்னேனே, அந்த சமஸ்தானமும் ஆச்சாரியாளின் நாளில் இருந்ததாக தெரியவில்லை. அதனால் அவர் சொல்வது வேறேதோ ஆதி விஜயநகரம் குருச்சேத்திரமாய் இருக்கலாம். கீதை முடிவிலே எங்கே கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இருக்கிறார்களோ அங்கே விஜயம், வெற்றி என்று வருகிறது. குருச்சேத்திரத்தில்தானே அவர் அவனுக்கு உபதேசித்ததும்.
விஜயன் என்றே ஒரு பேர் படைத்த அவனுக்கு யுத்தத்தில் விஜயத்தை அனுகிரகித்ததும். இப்படி 8 ஊர்களின் லிஸ்ட் கொடுத்திருப்பதில் சாதாரண ஊர்கள் இல்லை, பிரசித்தி பெற்ற பெரிய ஊர்களான நகரங்கள், சேத்திரங்கள். அவற்றுக்கு அம்பாள் சம்பந்தம் என்னவென்றால் அவளுடைய திருஷ்டி சமஸ்த பிரபஞ்சத்தையும் தழுவுவது. அப்போது எல்லா பெரிய நகரங்களின் மேலேயும் அது விழுந்து அங்கே வசிக்கிற ஜனங்களை எல்லாம் கருணையால் வெல்கிறது. ராஜா ஆயுதத்தை காட்டி படையெடுத்து போய் நகரங்களை ஜெயிப்பான். அம்பாளோ காருண்ய திருஷ்டியாலேயே நகரம் நகரமாக தன் ராஜ்யத்தை விஸ்தரித்து கொண்டு போகிறாள். அந்த திருஷ்டியைத்தான் பகு நகர விஸ்தார விஜயா என்கிறார். அப்படி அநேக நகரங்களை, பகு நகரங்களை வெற்றி கொண்டாலும் அதில் 8 அவளுடைய திருஷ்டி விசேஷம் கூடுதலாக ஏற்பட்டு அந்த 8ம் ரொம்பவும் சிறப்பு பெற்றிருக்கின்றன. அவற்றின் பெயர்களைத்தான் ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். இதிலே விசேஷம் என்னவென்றால் அந்த ஊர்களின் பெயருக்கு என்ன அர்த்தமோ அது அம்பாளுடைய திருஷ்டிக்கும் பொருந்தும் ஒரு லட்சணமாக இருக்கிறது. அப்படி இரு சொல்லலங்காரம் காட்டி இந்த ஸ்லோகத்தை செய்திருக்கிறார். விசாலா, கல்யாணி, அயோத்தியா என்ற அந்த 8 பெயர்களையும் திருஷ்டியோடு சேர்த்து விசால திருஷ்டி என்றால் என்ன, கல்யாண திருஷ்டி என்றால் என்ன என்றெல்லாம் பாஷ்யங்களில் அக்யூரேட்டாக டெஃபினிஷன், திட்டவட்டமான லட்சணை கொடுத்திருக்கிறது. லக்ஷ்மிதரர் பாஷ்யத்தில் இவ்வெட்டு வித பார்வைகளுக்கு கொடுத்துள்ள இலக்கணம். விசாலா திருஷ்டி என்பது உள்மலர்ச்சியை காட்டும் பார்வை, கல்யாணி அற்புதத்தை காட்டுவது, அயோத்தியா என்பது கண்மணியாலேயே புன்னகை பூப்பது, தாரா நாயகியின் கண் சோம்பி சொருகி இருக்கும் அழகு, மதுரா என்பது கண்ணை சுருக்கி பார்ப்பது, போகவதி என்பது நட்பு பசையோடு கூடிய பார்வை, அவந்தி என்பது அப்பாவித்தனமான பார்வை, விஜயா கண்மணி கண்கோடியில் இருப்பதான கடைக்கண் பார்வை. இப்போது ஞாபகத்தில் இல்லை, அதனால் ஜென்ரலாக தெரியும் அர்த்தப்படியே சொல்கிறேன். அம்பாளுடைய திருஷ்டி பரந்து விரிந்து இருப்பதால் விசாலா, லோக கல்யாணத்தை உண்டாக்குவதால் கல்யாணி, அயோத்தியா என்றால் யுத்தத்தில் வெல்ல முடியாதது என்று அர்த்தம். இக்ஷவாகு வம்ச ராஜாக்கள் அதை சத்ரு எவரும் யுத்தம் பண்ணி வெல்ல முடியாதபடி அவ்வளவு பாதுகாப்பாகவும் ஸ்ட்ராங்காகவும் கோட்டை கொத்தளங்களோடு கட்டியிருந்தார்கள். அல்லது முதலுக்கே எந்த சத்ரு ராஜாவும் அதை பிடிக்க துணிந்து வந்ததில்லை.
ஆகையால் யுத்தம் என்றால் என்னவென்றே தெரியாத அயோத்தியாவாக அது இருந்தது என்றும் சொல்லலாம். இந்த பேரை எப்படி அம்பாளுடைய திருஷ்டியோடு பொருந்தி இருக்கிறார் என்றால், திருஷ்டி நேத்திரத்திலிருந்து உண்டாவதால் அதையே நேத்திரமாக சொல்வதுண்டு. சாதாரணமாக குவளை கண்கள், குவளையை ஒத்த கண்கள் என்பதாக நேத்திரத்தை குவளை மலருக்கு சமமாக ஒப்புவமை சொல்லுவார்கள். இதில் உபமானத்தை உபமேயத்தால் மட்டந்தட்டி குவளையை பழிக்கும் கண் என்றும் சொல்வதுண்டு. மூன்றாவது இன்னொன்றும் அக்ரஸிவ் ஆகவே வன்முறை என்கிறார்களே, அப்படி சொல்வதுண்டு. குவளையை வெல்லும் கண்கள் என்பதாக. இதையே இங்கே ஆச்சாரியால் குவளையால் வெல்ல முடியாத கண்கள் என்று சொல்லி வெல்ல முடியாத என்பதற்கு அயோத்தியா என்று போட்டிருக்கிறார். அயோத்தியா குவளையை அம்பாளுடைய திருஷ்டியே கிருபா வருஷத்திற்கு ஆதாரமாக இருப்பதால் கிருபா தாரா ஆதாரா என்று சொல்லி தாரா நகரத்தின் பேரை ஒட்டிக்கு இரட்டியாக திருப்பி இருக்கிறார். ஒட்டிக்கிரட்டியாக வாரி கொடுத்த போஜனுடைய ஊரல்லவா, தாரை தாரையாக கிருபை கிடைக்கட்டும் என்கிற மாதிரி வார்த்தை விழுந்திருக்கிறது. அம்பாள் மாதுரியமே ஸ்வரூபம். அவளுடைய திருஷ்டி எத்தனை மதுரமாயிருக்கும், அதனால் அது மதுரையாகிறது. வடமதுரையை மதுரா என்றும் த காரமாகவே சொல்வது. தமிழ் மதுரை என்று நாம் பெருமை கொள்ளும்படியாக இருக்கும் பாண்டிய ராஜதானியைத்தான் மதுரை என்று தா போட்டு சொல்வது. மீனாம்பிகையின் நித்திய சாநித்தியமுள்ள இந்த நம்முடைய மதுரையைத்தான் ஆச்சாரியால் சொல்லியிருப்பதாக வைத்து கொள்ளலாம். போகவதி என்பது பிரயாகையில் ஒரு இடமென்று சொல்கிறார்கள். பெரிய ஊர்களான நகரங்களை பற்றியே ஆச்சாரியால் இங்கே சொல்வதால் அவர் சொல்லும் போகவதி பிரயாகையின் ஒரு பகுதி மட்டுமேயான இடமாக இருப்பதற்கில்லை. பாதாள லோகத்தின் ராஜதானி, அங்கே பாய்கிற கங்கை இரண்டிற்குமே போகவதி என்ற பெயருண்டு. பூலோகத்தில் மட்டுமில்லாமல் தேவலோகம், பாதாள லோகம் ஆகியவற்றிலும் கங்கை பாய்கிறது. தேவலோகத்தில் அதற்கு மந்தாகினி என்றும், பூலோகத்தில் பாகீரதி என்றும், பாதாளத்தில் போகவதி என்றும் பேர். ஆனால் ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்தில் பூலோகத்து நகரங்களையே சொல்வதால் பாதாள கங்கையையோ அந்த ராஜதானியையோ இங்கே பொருள் கொள்வதற்கில்லை. அவர் சொல்லும் போகவதி தற்போது அந்த பெயர் போய்விட்ட கம்பத் சேத்திரமாகவே இருக்கணும். அந்த பேர் திருஷ்டிக்கு எப்படி பொருந்துகிறது? போகவதி என்றால் அனுபோகத்திற்கு உரியது என்று அர்த்தம்.
அம்பாள் திருஷ்டி மட்டும் நம் மேலே பட்டுவிட்டால் அதைவிட அனுபவத்திற்குரிய பேரின்பமாக ஒன்று இருக்க முடியுமா? அதனால் அது போகவதிதான். ஈஸ்வரனுக்கு போகம் தருவது என்பதாலும் போகவதி. அவந்தி என்றால் ரட்சிப்பதாக இருப்பது. மாமவ மாமவ என்று கீர்த்தனங்களில் வருகிறதே, அது மாம் கூட்டல் அவ, என்னை ரக்ஷி என்று அர்த்தம். அவ என்றால் ரக்ஷி, அவனம் என்றால் ரக்ஷணம், அவந்தி ரட்சிப்பது. அம்பாளுடைய திருஷ்டி பெரிய ரக்ஷையானதால் அவந்தி. உஜ்ஜயனி என்கிற விக்ரமாதித்ய பட்டணத்திற்கே அவந்தி என்றும் பெயர். ராஜ்யம் ராஜதானி இரண்டிற்குமே அவந்தி என்று பேரிருந்து அப்புறம் குளறுபடி இல்லாமல் இருப்பதற்காக ராஜ்யத்தை அவந்தி என்றும் ராஜதானியை உஜ்ஜயனி என்றும் வைத்து கொண்டார்கள் என்றும் சொல்கிறார்கள். இந்த அவந்தி உஜ்ஜயனிக்கே கூட விசாலா என்ற பேரும் இருந்திருக்கிறது. அயோத்தியா, மதுரா, வடமதுரை என்று வைத்து கொண்டால் அவந்தி ஆகிய மூன்றும் சப்த மோக்ஷபுரிகளிலேயே இருப்பவை. விஜயா என்ற ஊரை பற்றி முன்னேயே சொன்னேன். நகரம் நகரமாக திக்விஜயம் செய்வதால் அம்பாளுடைய திருஷ்டி விஜயாவாக இருக்கிறது. பகுநகர விஸ்தார விஜயா. லோகத்தில் உள்ள அத்தனை நகரங்களிலுமே அவள் திருஷ்டிப்பட்டாலும் ஸ்லோகத்தில் சொன்ன எட்டுக்குத்தான் அந்த திருஷ்டிக்குள்ள விசாலம். கல்யாணம் முதலிய குணங்களே பெயராக அமையும் பெருமை இருக்கிறது. கவியழகை முன்னிட்டு இதையே மாற்றி இந்த நகரங்களின் பெயராலேயே குறிப்பிடத்தக்க யோக்கியதை அந்த திருஷ்டிக்கு இருப்பதாக சொல்லி முடித்திருக்கிறார். தத் தத் நாம விவகரண யோக்யா விஜயதே. எந்தெந்த நகரங்கள் திருஷ்டியின் விஸ்தார திக் விஜயத்தில் வந்தனவோ அதனதன் பெயரிலும் விவரிக்கத்தக்க தகுதியை பெற்றதாக அந்த திருஷ்டி விளங்குகிறது என்று அர்த்தம். நயனம் என்றால் அழைத்து போவது. கண் வழி காட்டி அழைத்து போவதால் தான் நாம் நடக்க முடிகிறது. அதாவது அதுதான் நம் லீடர். நாயகன் என்று லீடரை சொல்வது நய சம்பந்தப்பட்டதுதான். நேதா என்றாலும் அப்படி முன்னின்று முன் சென்று வழிகாட்டுகிறவன். நேதாஜி போஸ் என்கிறார்கள் அல்லவா? நேத்திரமும் நேதாவும் நயனமும் நாயகனும் மாதிரி பரஸ்பர சம்பந்தமுடையவை. நம்மை ஸ்ரேயா மார்க்கத்தில் லீடராக அழைத்து போகிற அம்பாளுடைய நேத்திரத்தை துணையாக கொண்டே விழிக்கே துணையுண்டு என்று அபிராமி அந்தாதியிலும் அழுத்தி சொல்லி இருக்கிறதே. அப்படி நேத்திரத்தை துணை கொண்டே தேசம் பூரா ஒரு சேத்ராடனம் இந்த ஸ்லோகத்தின் மூலம் ஆச்சாரியால் பண்ணி வைத்து விடுகிறார். நேத்திர விசேஷத்தோடு சேத்திர பேரை பொருத்தி காட்டும் கவித்துவ விசேஷம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.